Praise the Lord. சமாதானம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். ரோமர் பதினாறு இருபது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகில் எங்கும் சமாதானம் இல்லாமல் நாட்டுக்கு விரோதமாக நாடு, வீட்டுக்கு விரோதமாக வீடு, மனிதனுக்கு விரோதமாக மனிதன் என எங்கு பார்த்தாலும் சமாதானமில்லா வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் சமாதானமான வாழ்க்கையை தேடி கிடைக்காமல் தங்கள் வாழ்க்கையை அழித்து போட்டவர்கள் அநேகர். ஆனால் நம் தேவன் சமாதான காரணர், சமாதானம் கொடுப்பவர். அவர் இருக்கும் இடத்தில் சமாதானம் இருக்கும். அவர் ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாழ்க்கையை சமாதானம் உள்ளவராக உள்ளவராக மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். சீடர்களுக்கு அவர் இட்ட கட்டளையே, நீங்கள் ஒரு வீட்டிற்கு உள்ளே சென்றால் உடனே இந்த வீட்டுக்கு சமாதானம் வந்தது என்று கூறுங்கள் என்று. தேவ பிள்ளைகளை தேவனை ஏற்றுக்கொள்கிற வீடுகள் சமாதானமான வீடுகள். ஆனாலும் சத்துருவானவன் அதை கெடுக்க முயற்சி செய்வான். பல தந்திரங்களின் மூலம் தேவ பிள்ளைகளின் வீடுகளிலும் வாழ்க்கைகளிலும் கூட சமாதானம் இல்லாமையை கொண்டு வருகிறான். ஆனால் சத்துருவை நமது காலின் கீழே தேவன் கொடுத்திருக்கிறார். நாம் அதை மிதித்து நசுக்கி ஜெயம் பெற வேண்டும். ஜெயமாக சமாதானமாக நாம் வாழ முடியும். சமாதானத்தை கொடு கெடுக்கும் சத்துருவானவனை சாத்தானை இனம் கண்டுபிடித்து ஜெயம் எடுக்க நமக்கு அவருடைய கிருபை உதவியா இருக்கும். ஆம், சமாதானமில்லா வாழ்க்கையை சமாதானம் உள்ள வகை உள்ளவைகளாக்கவே நமது தேவன் வந்தார். சமாதான கேடு உண்டாக்கும் சத்துருவை தேவ கிருபையின் துணை கொண்டு அடையாளம் கண்டு காலின் கீழே மிதித்து ஜெயம் எடுக்க பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன்.